ஓம் சரவணபவாய நமக. இன்னைக்கு கந்தசஷ்டி திருவிழா நம்ம அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோவில்ல விநாயகர் புறப்பாட்டோட ரொம்பவே சிறப்பாக ஆரம்பிச்சிருச்சு. நாளைக்கு 22 அக்டோபர் 2025 மகா கந்த சஷ்டி ஆரம்பம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி நம்ம விரதம் இருப்போம். விரதத்துல வந்துட்டு இந்த மாதிரி இருக்கலாமா, இல்லை இப்படி இருக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் நிறைய கேள்விகள் இருக்கு. நிறைய பேருக்கு ஒரு தெளிவும் கிடைச்சிருக்கலாம். ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் கேள்விப்பட்ட வரைக்கும், நாம எந்த ஒரு விரதத்தை சரியா கடைப்பிடிக்க முடியுமோ அதை நம்ம சரியா கடைப்பிடிச்சாலே அதுவே சிறப்பான விஷயம். சில பேர் வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருப்பாங்க. 6 நாளுமே வந்து வெறும் தண்ணியை குடிச்சு விரதம் இருந்துட்டு, சில பேர் வந்து சூரசம்ஹாரத்தை பார்த்த பிறகு சுவாமியை பார்த்துட்டு விரதத்தை முடிக்கிறவங்க இருக்காங்க. அதே மாதிரி இன்னும் சிலர் திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு விரதம் முடிக்கிறவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி இப்ப பால் விரதம், மிளகு விரதம். மிளகு விரதம் பார்த்தோம்னா முதல் நாள் ஒரு மிளகு எடுத்து சாப்பிட்டுப்போம். அடுத்த நாள் இரண்டாவது மிளகு, மூன்றாவது மிளகு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளைக்கும் வந்து நம்ம 6 நாள்னா 6 மிளகோட நம்ம முடிப்போம். சரி, இது எப்படின்னா சாயந்தர வேலையில நம்ம சுவாமியை பார்த்துட்டு, திருக்கோவிலுக்கு போய் சுவாமியை பார்க்க முடிஞ்சா சுவாமியை பார்த்துட்டு நம்ம அந்த ஒரு மிளகு எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அடுத்த நாள் 2 மிளகு, அந்த மாதிரி. இந்த மாதிரி தான் பால் இல்லை பழம் எடுத்துக்கிறவங்க, இல்லை உப்பு இல்லாத கஞ்சி சாப்பிட்றவங்க, இல்லை இப்போ உடம்பு சரியில்லாதவங்க, இல்லை பெரியவங்க, இல்லை கை குழந்தை வச்சிருக்கவங்க, இவங்கெல்லாம் வந்துட்டு 3 வேளையுமே வந்து சாப்பிடாம இருக்கிறது நல்லது இல்லைன்னு சொல்றாங்க. நாம இந்த 6 நாளும் எதை கரெக்டாக கடைப்பிடிக்க முடியுமோ, எந்த மாதிரியான விரதத்தை கடைப்பிடிக்க முடியுமோ அந்த விரதத்தை நாம கடைப்பிடிச்சாலே ரொம்ப ரொம்ப சிறப்பு. சில பேர் வந்துட்டு ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டுட்டே இருக்கோம், இல்லை 2 வேளை சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கோம், மருந்து சாப்பிட வேண்டியது இருக்குன்னா தாராளமா சாப்பிட்டுட்டு நீங்க முருகப்பெருமானை நினைங்க. அதுலயும் குறிப்பா பார்த்தோம்னா இந்த 6 நாள் எதை செய்ய மறக்கிறீங்களோ இல்லையோ, கந்த சஷ்டி படிக்க தெரிஞ்சதுன்னா கந்த சஷ்டி படிங்க, இல்ல சொல்லுங்க, இல்ல கேளுங்க, காது பட நல்லா கேளுங்க. அதுவே ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். பக்கத்துல நீங்க முருகப்பெருமானுடைய திருக்கோவில் இருந்தா கண்டிப்பா வந்து முருகப்பெருமானை தரிசிங்க. சூரசம்ஹார தினத்துல சுவாமியை பார்த்துட்டு விரதம் முடிக்கிறது அவ்வளவு சிறப்பான விஷயம். அதே மாதிரி அடுத்த நாள் திருக்கல்யாணம் பார்த்துட்டு விரதம் முடிக்கிறது இன்னும் சிறப்புன்னு சொல்லலாம். அதனால இந்த கந்த சஷ்டி விழா கண்டிப்பா வந்துட்டு எல்லாருக்குமே எல்லா நலன்களையும் தரும். சிலருக்கு என்னன்னா குழந்தைக்காக தானே கந்த சஷ்டி விரதம் இருக்காங்க அப்படின்னு. ஆனா ஒரு விஷயம் சொல்லட்டுமா, கேட்டதை கொடுக்கும் கந்த சஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமான் நம்ம என்ன கேட்டாலும் அதை கொடுக்கறதுக்கு அவர் தாராளமா காத்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கு நாம செய்ய வேண்டியது என்னன்னா, அந்த 6 நாள், அதாவது இத்தனை நாளை விட்டுட்டோம், இந்த 6 நாளாவது முருகப்பெருமானை நம்ம முழு மனசார நம்ம நினைச்சுக்கிட்டே இருந்தோம், அவருக்கான அந்த கந்த சஷ்டி விரதம் இருந்தோம்னா அவர் கண்டிப்பா நமக்கு கேட்டதை நிறைவேற்றி தருவாரு. ஒருவேளை இந்த 6 நாள் தொடர்ந்து எங்களால் விரதம் இருக்க முடியல அப்படின்னு வருத்தப்படுறவங்க, அந்த கந்த சஷ்டி 27ஆம் தேதி சஷ்டி திதி இருக்கு. அந்த ஒரு நாள் முழுக்க நீங்க விரதம் இருந்து முருகப்பெருமானை வேண்டினாலும் கண்டிப்பா நீங்க கேட்டது கண்டிப்பா கிடைக்கும்.